ஒரு ஸ்பெஷலான ஒரு டிப்ஸ் ஆக்சுவலாக ஷேர் பண்ணும்போது எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான்
ஹாய் ஹலோ வால், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விலாகோட உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்து அப்படின்றதுனால ரொம்ப ஹெல்தி அண்ட் ஸ்பெஷலான ஒரு ட்ரிங்க் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருள் தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா எல்லாமே தெரிஞ்ச பொருள் தான். ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை அண்ட் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். அண்ட் பக்கத்தில் இருக்கிறது இஞ்சி. ஸோ அவ்வளோ இஞ்சி தேவைப்படாது. நம்ம வந்து நெல்லிக்காய் கட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஜிஞ்சர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து நம்ம தினமும் ரெடி பண்ணி ஆக்சுவலாக நெல்லிக்காய் கருவேப்பிலை இது போட்டு நம்ம எடுத்துக்கிற ட்ரிங்க் அவ்வளோ நல்லது. ஸோ ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஹேருக்காக இருக்கட்டும், நம்மளோட டைஜஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், ஸோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் நம்ம தினமும் நம்மளால் இதை வந்து நம்ம ரெடி பண்ணி குடிக்கிறதுன்றது நம்மளோட பிஸியஸ்ட் ஸ்கெடியூலில் கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ் தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குமோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மார்னிங் எழுந்ததுமே நம்ம எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதை தான் இப்போ நான் பண்ண போகிறேன். எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற சீட் தனியாக, மேலே இருக்கிற அந்த பல்ப் தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நெல்லிக்காய் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அரைக்கும் போது சீரகம் வேணும் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு ஸோ எவ்ரிடே மார்னிங் அதை ஜஸ்ட் ஒரு ரெண்டு க்யூப் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து மார்னிங் இந்த மாதிரி சில்லுன்னு குடிக்கிறது ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு அந்த க்யூப் அளவுக்கு போடலாம். நல்லா ஒரு வார்ம் வாட்டரில் அதை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லது. ஸோ இது ஒரு ஈஸி டிப்ஸ் தான். இந்த மாதிரி கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
ஸோ இது குடிக்கிறதுனால உடனே ரிசல்ட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனேலாம் தெரியாதுங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஒரு மாதமாவது குடிக்கணும். ஸோ கண்டினியூஸாக ஒரு ஒரு மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்னா கூட ஃபில்ட்ரு பண்ணி வெறும் வாட்டர் மட்டும் சேர்க்கலாம். இல்லை நம்ம வந்து அரைச்சதோடு போடலாமா அப்படின்னா அப்படி கூட சேர்க்கலாம்.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடகடன்னு லன்ச்சு, பிரணவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேலை வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒன் ஹவர் வந்து ரெஸ்ட்டு தான். இதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது. ஸோ அந்த நெல்லிக்காய் அதை வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சு குடிங்க, அவ்வளோ நல்லது. இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டிப்ஸ். ஆக்சுவலாக ஷேர் பண்ணும்போது எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் கொஞ்சம் ரெகுலராக மார்னிங் பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிறேன். ஏதாவது பெரிய வித்தியாசம் தெரியுதாம்மான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அப்படிலாம் தெரியல. பட் ஓகே தான், எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஏதாவது நம்ம எடுத்துக்கிறது எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். தினமும் வந்து நம்ம இந்த ஜூஸ் போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், மெனக்கெட்டு பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸி. ஒரு வீக்கெண்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு ஸோ அந்த வீக் டேஸ் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செம்ம டேஸ்டான
இந்த குழம்புக்கு ரொம்ப முக்கியமாக ரெண்டு பொருள் வேணும். பச்சை மிளகு அண்ட் வந்து மல்லி பவுடர் வேணும் நமக்கு. அதனால் நான் லைட்டாக அதை ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். அண்ட் பச்சை மிளகு வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் விட்டால் நம்ம நார்மலாக அந்த பிளாக் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த பெப்பர் மாதிரியே மாறிடும். பட் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது பச்சை மிளகு குழம்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு தடவை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அடிக்கடி நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம எடுத்துப்போம். ஸோ இப்போ வந்து அதில் பாதி எடுத்து நான் ச தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் வெடித்ததும் நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அண்ட் வந்து பூண்டு மூணும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
அந்த மிளகோட பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறம் சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்க போகிறோம். நமக்கு எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் மல்லி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். ஓரளவுக்கு நல்லா தண்ணியாகவும் ரொம்ப திக்காகவும் இல்லாத மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ புளி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு புளி தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து இப்போ இதுக்கேற்ற மாதிரி உப்பு நம்ம முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குழம்புல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அந்த குழம்பே வாசனையாக இருக்குங்க, அந்த பச்சை மிளகோடு சேர்ந்த மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி அதை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மோஸ்ட்லி வந்து அந்த பச்சை மிளகு நம்ம இடத்துலேயே வந்து சுற்றி சரௌண்டிங்கில் கிடைக்கும். ஸோ எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. அண்ட் பெருங்காய பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். ஸோ நல்லெண்ணெயில் தாளித்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நல்லா கொதிச்சதும் பார்த்திங்கன்னா ஒரு திக்கான அளவு நமக்கு கிடச்சிடும். இந்த மாதிரி குழம்பு ரெடி பண்ணும்போது மண் சட்டிலேயோ இல்லை கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்துலையோ ரெடி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கும்போது கொஞ்சமாக நான் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன், ஒரு பிஞ்சு தான், நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட குயிக் அண்ட் சிம்பிளான அண்ட் டேஸ்டான லஞ்ச் பிளேஸ் ரெடி. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான vlog கூட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye friends, thanks for வாட்சிங்.